அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க பிரச்சனைகள் தீர என்ன பண்ணலாம் கோவிலுக்கு இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் அனுஷம் நான்கு பாதங்களுமே விருச்சக ராசியில் வரும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வீக குணங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக பயப்பட மாட்டாங்க ரொம்ப யோசிச்சு நிதானமாக ரிஸ்க்குங்கிறது பெருசாக இவங்க லைஃப்பில் எடுக்கவே மாட்டாங்க எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம் தைரியமாக நம்மளால செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் போகணும்னு நினைப்பாங்க ஆனால் எந்த விஷயமா இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக தான் செயல்படுவாங்க பழகிய பழக்க வழக்கங்கள்ங்கிறது அதிகமாகவே இருக்கும் நண்பர்கள் அதிகமாகவே இருக்கும் சில நேரங்களில் பொய் சொல்வாங்க அதே நேரத்துல இவங்களுடைய தன்மைங்கிறது பார்த்தீங்கன்னா பேச்சில் நிதானங்கிறது இருக்கும் பெரியவங்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும் இவங்க வாழ்க்கை நடைமுறையை பொறுத்த வரைக்கும் தெய்வீக சிந்தனை அதிகமாகவே இருக்கும் இவங்களுக்கு தாராளமா செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க நல்ல செல்வ சேர்க்கை இவங்க கிட்ட இருக்கும் செல்வந்தரா இருப்பாங்க அதிக பழக்க வழக்கத்தில் பெண்கள் அதிகமா இருப்பாங்க பெண்களுடைய நட்பு வட்டாரம் அதிகம் இருக்கும் இவங்க பேச்சு நல்லா இருக்கும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க அதே நேரத்துல சுய சிந்தனை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் தன்னுடைய விஷயங்களை தான் மட்டும்தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இல்லாம அடுத்தவங்களுடைய முடிவுகளுக்கும் கட்டுப்படக்கூடிய தன்மைங்கிறதே இவங்க கிட்ட இருக்கும் நல்லதா அடுத்தவங்க சொன்னா கேட்டுப்பாங்க அதை எடுத்துப்பாங்க அரசாங்க தொடர்பு இவங்களுக்கு நிறைய இருக்கும் மக்கள் இவங்களை புகழ்ந்து பேசுற அளவுக்கு நல்ல பழக்க வழக்கம் இவங்களுக்கு இருக்கும் இவங்க பழக்க வழக்கங்களை யாரும் விட்டுற எண்ணம் இருக்கும் தாய் தந்தை கிட்ட பெரிய அளவில் ஈடுபாடுங்கிறது இல்லைனாலுமே அவங்க மேல பற்றுங்கிறது அதிகமாகவே இருக்கும் இவங்க வாழ்க்கையில என்னைக்குமே ஏதோ ஒரு விஷயத்த இழந்துட்டோங்கிற மாதிரியே அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க மைண்ட்செட் அந்த மாதிரி இருக்கும் அதே நேரத்தில் இவங்க வாழ்க்கை நல்ல செல்வாக்கு மிக்க வாழ்க்கையா இருந்தாலுமே அடுத்தவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய குணமும் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் யார்கிட்டையுமே அவ்வளோ ஈஸியா மனசை விட்டு பேசிட மாட்டாங்க அதே நேரத்துல இவங்களுடைய ப்ளஸ் என்னென்னு பாத்தீங்கன்னா இவங்க கண்கள் இவங்களுக்கு கண்கள் ரொம்ப அழகா இருக்கும் அதே நேரத்துல இவங்களுடைய பழகும் தன்மை எப்படி இருக்கும்னா ஒருத்தவங்களுக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கணும் அவங்களுடைய மனம் எண்ணம் அவங்க தேவை அறிந்து செயல்படுவாங்க இவங்களுடைய நட்புங்கிறது கனெக்டிவிட்டி செயினிங் ப்ராசஸாக தான் போகுமே தவிர பாதியில் நிற்காது இவங்களுடைய சிந்தனைகள் உதாரணத்துக்கு இவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா கூட இவங்களுடைய சிந்தனைகள் செயல்திறன் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய விஷயங்களுக்கு இவங்க மற்றவங்களுக்கு யூஸ் ஆவாங்க ரொம்ப அனுகூலமானவர்களாக இருப்பாங்க இவங்க பிறக்கும் போதே சனிதசால பிறந்ததுனால இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலேயே பிரச்சனைங்கிறது முடிஞ்சிடும் அனுஷ நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல நேர்மையான பர்சனாக இருப்பாங்க நல்ல பொசிஷன் இருப்பாங்க மிகப்பெரிய பதவியில இருப்பாங்க அனுஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க நல்லா கூடியவங்களா இருப்பாங்க அதே நேரத்தில் பணம் அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நல்ல வசதி வாய்ப்புகள் கொண்டவர்களா இருப்பாங்க அனுஷம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்றவர்களா இருப்பாங்க மில்லிய தேகம் கொண்டவர்களா இருப்பாங்க அனுஷம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தீய சொல் பேசுபவர்களா இருப்பாங்க சற்று பொய் சொல்பவர்களா இருப்பாங்க எதிர்மறையான விஷயங்களை பத்தின எண்ணங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோவில் இந்த ஆலயம் மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் வழியில ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு ஊர்ல இருக்கு இந்த ஆலயம் சென்று வரும்போது அனுஷம் நட்சத்திரக்காரர்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் தீரும் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய லொக்கேஷன் இருக்கு அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அதுபோக போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணிங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்திருப்போம் உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு வீடியோ ராசி பனிரண்டுகம்ளே லிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்